இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டீ கடை போண்டா செய்ய போகிறோங்க. அதுவும் வெங்காயத்தை வச்சு நல்லா மொறு மொறுன்னு டீ கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம வெங்காய போண்டா வீட்லேயே செஞ்சிடலாங்க. வாங்க அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் இங்கே ஒரு கப் வெங்காயம், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி நீள நீளமாக மெல்லிசாக வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினாவும் நல்லா மண் இல்லாமல் க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசி மாவு, அரை கப் மைதா, ஒரு கப் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ம தனி மிளகாத்தூளுங்க, அரை சிட்டிக்கை மஞ்சத்தூள், கலருக்கு கேசரி பவுட்ருங்க. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. நம்மளுக்கு அப்படியே அதே மெத்தடில் வேணும்னா கேசரி பவுட்ரு போட்டு தான் ஆகணும். வாங்க நம்ம சீக்கிரமாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாங்க, கடலை மாவு சேர்த்துக்கலாங்க, அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க, தூள் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் அதையும் சேர்த்துக்கலாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுவும் போட்டுக்கலாங்க. இப்போது கலருக்கு கேசரி பவுடர், தேவையான தூள் உப்புங்க. இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸாக கிடைக்கிறதுக்காக நான் ஒரே ஒரு கரண்டி நான் நம்ம நார்மலாக தோசை மாவோட அதை சேர்க்குறேங்க. இதுக்கெல்லாம் தண்ணிலாம் பட்டு படாதாங்க தெளிக்கணும். இதை நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் அந்த இதுவெல்லாம் போட்டு கையாலே இப்படி பிசையணுங்க. நல்லா பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இங்கே ஒரு பக்கம் சூடாக எண்ணெயும் வச்சாச்சு. நம்ம சுட சுட போட்டுடலாம், சுட சுட போட்டுடலாங்க.
ரெக்கார்டிங்கா போகுது?
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட டீ கடை போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக நம்மளோட டீ கடை போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்ங்க.